வணக்கம் நண்பர்களே, பாரம்பரியமான முறையில் சுவையான கொள்ளு கிரேவி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல 100 கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிட்டு அந்த கொள்ளில் கல் குப்பையெல்லாம் இருக்குதான்னு பார்த்து சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை தண்ணியில் போட்டு நல்லா வெள்ளையாக கழுவிக்கணும். அதுக்கப்புறம் அதில் தண்ணி தாராளமாக ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் இந்த ஊறி இருக்கிற கொள்ளு அதில் இருக்கிற தண்ணியோடு அப்படியே ஊற்றிக்கிட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைக்கு ஊற்றி குக்கரை அடுப்பில் வச்சு 2 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே சிம்மில் விட்டுறணும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி மட்டும் தேங்காய் எடுத்து துருவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் கழுவி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, சின்ன சின்னதாக 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு வரமிளகாய் இதெல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா பொறுமையாக வணக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் ஏற்கனவே துருவி வச்சுருக்கிற அந்த தேங்காய் துருவல், அது கூட 4 டீஸ்பூன் வர கொத்தமல்லி தூள் இதையும் போட்டுக்கிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் பொறுமையாக நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து அந்த வாணலியை கீழே இறக்கி வச்சு அந்த பொருள்களை எல்லாம் நல்லா ஆற விடணும். அதெல்லாம் நல்லா ஆறி வந்த உடனே அந்த வாணலியில் இருக்கிற எல்லா பொருள்களையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு அதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் பிறுபிறுன்னு அந்த மசாலாவை அரைச்சி எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் ரெண்டையும் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு நீள நீளமாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 4 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு வெடித்த உடனே ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலை மூணையும் போட்டுக்கிட்டு அடுப்பை மீடியமாக வச்சு பொறுமையாக நல்லா வணக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்த உடனே அதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வணக்கிக்கணும். அதிலிருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த பிறகு அதில் நல்லா பெரிய சைஸில் இருக்கிற ஒரு தக்காளி பழத்தை எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதையும் நல்லா தொக்கு பதத்துக்கு வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சி வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை எடுத்து ஊற்றிக்கணும். அது கூட அந்த கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளியும் போட்டுக்கிட்டு அந்த கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியை வெறும் தண்ணி ஊற்றாமல் ஏற்கனவே கொள்ளு வேக வச்ச தண்ணி குக்கரில் இருக்கும், அந்த குக்கரில் இருக்கிற கொள்ளு தண்ணியவே எடுத்து ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும்.
அடுப்பை மீடியமாக வச்சு அந்த கிரேவியை கொதிக்க விடணும். அதுக்குள்ளே அந்த குக்கரில் ஆறி இருக்கிற கொள்ளு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்து அதையும் அந்த வாணலியில் இருக்கிற கிரேவியில் போட்டு நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு 10 நிமிஷம் அந்த கிரேவியை நல்லா கொதிக்க விடணும். அடிக்கடி தட்டை எடுத்துட்டு அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டு மறுபடியும் தட்டை போட்டு மூடி வச்சு கொதிக்க விடணும். கிரேவி நல்லா கொதித்து அதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி கீரையை போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு மறுபடியும் அடுப்பு சிம்மிலேயே வச்சு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த கிரேவியை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சு மூடி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த சூடான சுவையான கொள்ளு கிரேவியை இட்லி, தோசை, சப்பாத்தி, வெறும் சாப்பாடு இது எல்லாத்துக்கும் பரிமாறலாம். பாரம்பரியமான முறையில் செய்கிற இந்த கொள்ளு கிரேவியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.